எத்தனை காலம்தான் ஏமாத்துவாய் தமிழ்நாட்டைய? சொல்லுங்க ஜி, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாத்துவாய் தமிழ்நாட்டைய? அதாவது ஒரு மனுஷன் ஒரு வருஷம் ஏமாத்தலாம், 2 வருஷம் ஏமாத்தலாம், 6 வருஷமாவாயா ஏமாத்துவீங்க? அதுலயும் யாராச்சும் ஏமாத்துனா நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கவர்மெண்ட்டே ஏமாத்துச்சுன்னா அதில் யாருக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ஆனால் அதுக்கு தானே ஒரு இடம் கட்டி வச்சுருக்காங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து கேட்குறதுக்கு. கேட்டா பிள்ளைல ஆ.ராசா ஒத்த செங்கலை தூக்கி கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் நடுவில் வச்சு மொத்த பேரையும் செமிச்சிட்டாப்புல அப்படியே. ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கப்பா. முத முறையாக நாங்கள் செஞ்சது தப்பு தான், எங்களால் தான் இது இப்படி ஆச்சு, நாங்கள் கூடிய சீக்கிரம் இந்த தப்பை திருத்திக்கிறோன்னு அவங்க வாயாலே வந்திருக்கு. நீங்கள் கட்டிடுவீங்கன்னு தெரியும், ஆனால் ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம், அவசர அவசரமாக கட்டி இந்த நாடாளுமன்றத்தில் ஒழுகிற மாதிரி ஒழுக விடாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கட்டுங்க. ஒரு செங்கலை வச்சு சென்றையே ஆட்டாட்டில் ஆட்டாப்புல 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு முடியலை அப்படின்னா ஆளை தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு ஐயா சாமி எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு கடந்து கதறலாம். ஆனால் ஆஸ்பத்திரிக்கே முடியாமல் கடந்துச்சுன்னா நாங்கள் யாருக்கிட்ட போய் கதற முடியும்? ஒரு 6 வருஷமாக அந்த ஆஸ்பத்திரி அதோட உசுரை போராடி கையில் பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. ஒத்த செங்கல்ல உசுறு நின்றுக்கிட்டு இருக்குன்னு வைக்கல. இது ரொம்ப நாளாக ஒரு பெரிய மித்தாவே இருக்குது. இவங்க உண்மையிலே நம்மக்கிட்ட ஆஸ்பத்திரி கட்டத்தான் இவங்க வந்து கல்லை வச்சாங்களா, இல்லை உண்மை நம்மகிட்ட சும்மா இருக்கிறோம் எதையாவது போட்டுவிட்டு போவோன்றதுக்காக கல்லை கொண்டாந்து வச்சுட்டு போனாங்களா? ஏன்னா என்ன ஆச்சுன்னே தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு திட்டம் இது வந்து பயங்கரமாக வந்து செய்ய போகிறாங்க என்னென்னமோ சொன்னாங்க. 6 வருஷமாக அது அப்படியே கிடக்குன்னு வைங்கள. ஒத்த செங்கலுக்கு எதுக்கியா 201 ஏக்கரை இடத்த எடுத்தியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்கன்னு ஐயா சலிச்சு போயிடுச்சு கேட்டு கேட்டு. இன்னைக்கு இதை ஆ.ராசா ஐயா பார்லிமெண்ட்ல ஓப்பனாகவே கேட்டாப்புல, தமிழ்நாடு உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? செய்யணும்னா செய்யுங்க, செய்ய முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டை நடத்துகிற விதம், தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குற விதம் இதுதானா? எத்தனை வருஷமா எங்களை ஏமாத்துவீங்க? எப்போ கேட்டாலும் இந்த ஒதுக்கியாச்சு, அந்த ஒதுக்கியாச்சு, நிதி வருது, அது வருது, எல்லாத்தையும் சொல்றீங்க. இதே அவையில தான் உட்காந்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸுக்காக நிதி ஒதுக்கியிருக்கோம். இது வரைக்கும் எங்கேயாவது வந்துச்சா?
எங்கேயாவது வந்துச்சா? நீங்கள் மாட்டு இந்த பட்ஜெட்டில் அதை பற்றி மூச்சு கூட விடலையே. ஆனால் கேட்டால் மட்டும் பணி இது நாங்கள் மாட்டுக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம், கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம், எக்யூப்மெண்ட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம், கவலையே படாதீங்க. ஏன் ஐயா நட்டா தான் இப்போ வந்து சுகாதார அந்த வெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர், குடும்ப நலன் காக்கும் அமைச்சர் ஐயா தான் இப்போ அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக. உண்மையிலேயே ஐயா நட்டாவை நம்ம பாராட்டணும். ஒரு இடத்துல இத்தனை நாள் அவங்க அந்த எந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்ல மாட்டோம்னு புடிவாதமாக இருந்தாங்களோ அந்த வார்த்தையை ஐயா அவர் வாயிலேருந்தே சொல்லியிருக்கார். அவங்க சார்பு, ஆமாம் எங்கள் மேலே தப்பு, நாங்கள் தான் தாமதப்படுத்திட்டோம். ஐயா முத முறையாக அவங்க சைட்லேருந்து இதை கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஐயா வரல வருது அது வேற பிரச்சனை, அதையெல்லாம் அப்புறமா பார்த்துக்குவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் தான் செஞ்ச அந்த தப்பை ஒத்துக்கிட்டாப்புல இல்லை. உண்மையிலே அது ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. இப்போ இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா 2018 ஒப்புதலாகி உள்ளே வர்றதுக்கு ஒன்றியம் கொடுத்துச்சு. ஓகேப்பா, மதுரையில் AIIMS, தமிழ்நாட்டில் ஒரு AIIMS நம்ம கட்டுவோம். அந்த AIIMS கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு அப்போ பட்ஜெட் எஸ்டிமேஷன் போட்டாங்கன்னா 1200 கோடி சம்திங் போட்டாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. இதுக்காக ஒரு 201 ஏக்கரை தேர்ந்தெடுத்து மதுரையில் தோப்பூரில் வச்சுட்டாங்க. ஐயா வந்து ஒய்யாரமாக அடிக்கல் நாட்டிட்டு போனார். அடிக்கல், கவலைப்படாதீங்க மக்களே, 4 வருஷத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் இப்படி இருக்கிற உங்கள் ஊர் இப்படி ஆயிருன்ற மாதிரி பயங்கரமாக சொல்லிட்டு போனார். ஆனால் என்னன்னா அது வந்து நம்ம கையிலேருந்து, அதாவது இங்கேருந்து கொடுக்கல, அங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து கொடுக்கல, ஜப்பான்லேருந்து ஒரு கம்பெனி நிதி உதவி பண்ணி, ஒரு அமைப்பு நிதி உதவி பண்ணி அது மூலியமாக தான் அந்த கட்டடத்தை எழுப்புறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு பிளான். ஆனால் அந்த அடிக்கல் நாட்டினாங்க தெரியுமா? அந்த அடிக்கல் நாட்டுறதுக்கு முன்னாடி கூட 18லேயே ஒப்புதல் கொடுத்தாச்சு, அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சாச்சு. நியாயமாக என்ன பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஓகேப்பா இன்னைக்கு நம்ம வேலையை ஆரம்பித்தோம்னா இனிமேல் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போவோம். அது நிற்காது, வேலையை முடிக்கிற வரையும் இந்த வேலை நிற்காது, அப்படித்தானே போகணும். அங்கே எதையுமே ரெடி பண்ணல, கடனு கூட அந்த ஜப்பான் கம்பெனிலேருந்து கையெழுத்து அந்த ஒப்பந்தம் கூட ஒன்றும் போடலை. அது கடையில் வந்து அவசர அவசரமாக 2019 அந்த டேட்டை நீங்கள் கணக்கு வச்சு ஜனவரி 27 கிட்டத்தட்ட அந்த தேர்தல் வரக்கூடிய ஒரு சமயம் கொண்டாந்து அந்த நேரத்தில் அடிக்கலை நாட்டிட்டு போனாங்க. அதுதான் நஷ்டம். அந்த தேர்தலுக்காக போட்ட அடிக்கல் தான். இல்லாட்டி ஒன்றுமே இல்லாமல் எந்த ஏற்பாடுமே செய்யாமல் எப்படி இதை வந்து கட்ட போகிறோம், அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ற பிளானே இல்லாமல் ஒருத்தர் கொண்டாந்து அடிக்கலை நாட்டுவாங்கல்ல, நாட்டுவாங்க. இந்த ராமர் கோயிலில் பண்ணாங்கல்ல, அவசர அவசரமாக வரும். இப்போ ஒழுகுதே, ஊற்றி ஒழுகுது, அது மாட்டுக்கு.
அதே மாதிரி தான் இதுவும், வேறு எதுவும் கிடையாது. கரெக்டாக அந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அவங்கவுங்க அந்தந்த இந்த இது போடுவாங்கல்ல, அங்கங்கே இருந்தா உனக்கு பசிக்குதா இதை மட்டும் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு உசுரோட இரு, அந்த மாதிரி. 2019 வந்து ஐயா வந்துட்டு போனார். மறுபடியும் 2020 அதோட எஸ்டிமேஷனு 2000 கோடியாக போயிடுச்சு. 2000 கோடியாக போயிடுச்சு. இதுக்கு இடையில இது அங்கே மெடிக்கல் ஸ்ட்ரீட்லாம் வேறு, அதையும் வந்து ஒரு காலேஜை கட்டாத காலேஜை இல்லாத இடத்த இருக்கிறத கன்சிடர் பண்ணி ஏகப்பட்ட பேர் அதுக்கு வந்து இடம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சீட்டு ஒதுக்கா இங்கேருந்து ஒதுக்குனதெல்லாம் ராமநாதபுரத்துக்கு போயிடுச்சு. மதுரையில் வந்து விழுந்ததெல்லாம் ராமநாதபுரத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அங்கே போய் படி, இங்கே இப்போதைக்கு இங்கே வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்குது, ஃபேக்கல்ட்டி கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் அங்கே போய் நீங்கள் படிச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இதுக்கு அடுத்து 2021ன்னு நினைக்கிறேன், அப்போ தான் வந்து அவங்க ஜப்பான் கம்பெனியோட அந்த அக்ரிமெண்ட்டே போட்டாங்க. கடன் சாங்ஷன் ஆயிடுச்சு, இங்கேயும் ஃபண்டு வந்துருச்சு. ஆனால் அந்த ஃபண்டு இங்கே இன்னும் வந்து சேரலை. இதுக்கிடையில் கவர்மெண்ட் நடத்துகிற அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு, இது கவர்மெண்ட் பண்ணுற ப்ராஜெக்ட் தானே, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி இல்லை, அரசாங்கம் சட்டத்தை மீறி சட்டவிரோதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்ட்டாங்க. அங்கே என்ன வேலை பார்த்தாங்கன்னு தெரியல. சுற்றி காம்பவுண்டு தான் எடுத்து வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த காம்பவுண்டை கட்டிவிட்டு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனையே முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காம்பவுண்டு கட்டிட்டு கன்ஸ்ட்ரக்ஷனை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு, ஓகே நாங்கள் உங்களுக்கு அந்த பர்மிஷன் தானே வேணும், இந்த பர்மிஷனையும் நாங்கள் வாங்கி தரோம்னு சொல்லி இங்கேருந்து பர்மிஷனை கொண்டு போய் கொடுத்துச்சு. இதுக்கிடையில தான் 2022 ஐயா நட்டாவே இங்கே வந்தார். அப்பா நட்டா வந்து மினிஸ்டர்லாம் கிடையாது, அவர் பாஜகவோட தலைவர், தேசிய தலைவர். அங்கே அவர் வர்றப்ப அவர்கிட்ட கேட்குறப்ப, என்னங்க இவ்வளவு நாளாக இருக்கே இப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோமே, 5 வருஷம் ஆவாங்க கட்டுவீங்க நீங்கள், அவன் 5 வருஷத்தில் என்னென்னமோ பண்ணிட்டு இந்நேரம் எப்படியெல்லாம் இருந்திருக்க, நீங்கள் இப்படி பண்ணலாமா, இதெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டை பழி வாங்குறதுங்க அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் இல்லை ஜி, 95% வேலை முடிஞ்சிச்சு ஜி, நீங்கள் நம்ப மாட்டீங்க சொன்னா அப்படின்றாப்புல. ஏங்க நம்புறது? சுற்றி ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி ஏப்பா ஏதாவது தெரிஞ்சால் நம்பலாப்பா, என் கண்ணுக்கு தான் தெரிய மாட்டேங்குதா இல்லை உங்கள் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குதான்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுதாரிச்சு அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாப்புல, இல்லைங்க அந்த கட்டுமான பணிகளுக்கான வேலைகளை செய்கிறதுக்கு 95% நாங்கள் எப்போ 5 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு இப்பயும் இதை ஏன் வந்து கேட்குறாங்க. அதான் ஐயா ஆ.ராசா கேட்டது, ஏங்க முதற்கட்ட பணியை இன்னும் ஆரம்பிக்கல, புரியுதுங்களா? அங்கே வருமா வராதா, அவ்வளோதான் கேள்வி. சிம்பிள், ரொம்ப சிம்பிள். தமிழ்நாட்டை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? அதுக்கு ஐயா முத முறையாக அவர் வாயை திறந்து நாங்கள் பண்ணுறோம், இதுக்கு மேலே முழு வீச்சில் இது நடக்கும், கவலைப்படாதீங்க, இது எங்கள் மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு மொத்த முறையாக அவர் வாயை திறந்து சொல்லியிருக்கார். இப்போ ஐயா மு.க. ஸ்டாலின் ஒரு கேள்வி கேட்டார் தெரியுமா? இந்த பட்ஜெட்டில் வந்து நம்மளை தமிழ்நாட்டில் ஒதுக்கிட்டாங்க, அது அவ்வளோதான், தீண்டத்தகாதவர்கள் ஆக்கிட்டாங்கன்னு வைங்க, அது வேற. ஆனால் அந்த பட்ஜெட்டில் அறிவித்த அந்த அறிவிப்பெல்லாம் இப்போ சொன்னாங்களே, இவ்வளோ தூரம் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 26,000 கோடி, 50,000 கோடி, எவ்வளோ எவ்வளவோ, இங்கே ஒரு 15,000 கோடி, இதெல்லாம் வந்து முதல்ல நிறைவேற்றுவாங்களான்றது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்றப்ப யாரை பார்த்து சந்தேகப்பட்டீங்க? எங்களையெல்லாம் பார்த்து உங்களுக்கு அப்படியா தெரியுது? நாங்கள் இது வரைக்கும் கொடுத்த வாக்கை எங்கேயாவது நாங்கள் மீறி இருக்கோமா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறையா பேர் பேசுனாங்க. அதுக்கு காரணம் இதுதான். அந்த அறிவிப்பு, அந்த நிதி ஒதுக்குறது, திட்டங்கள், இது எல்லாமே அவங்க ரொம்ப அழகாக பேசும்போது அப்படியே சொட்ட சொட்ட பேசுவாங்க, தேனு சொட்ட சொட்ட. அதுக்கப்புறம் வறண்டு போய் தெரியணும் நம்ம தான். அவங்க பின்னாடி இந்த சொல்லுவாங்க இல்லை, கடன் கொடுக்கறதுக்கு வேணால் நம்ம நடையாக நடப்போம், அந்த கடனை திருப்பி வாங்குறதுக்கு அவன் நடையாக நடக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் வாக்குறுதியை கொடுக்குற வரைக்கும் தான் நம்ம உட்காந்து அவங்க பின்னாடி தொங்கணும். வாக்குறுதியை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க நம்ம பின்னாடி தொங்கணுமப்பா சொல்லுவாங்கல்ல, அந்த கதையாக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த விதமான ஒரு பேஸே இல்லாமல் அடிக்கல்ல நாட்டிட்டு போன ஐயாவோட அந்த வள்ளல் குணம் இருக்கு இல்லையா, இதில் வேற தமிழ்நாட்டுக்கு அள்ளி தந்துருக்காரு. நீங்கள் அவரை பார்த்து என்ன செய்யாத விஷயத்தை எல்லாம் சொல்லி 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 அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க சார். ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஆஸ்பத்திரியை கட்டி உயிர், அதாவது ஆஸ்பத்திரின்றது எவ்வளோ முக்கியமான விஷயம், அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, முதல்ல அதை யோசிச்சு பாருங்களேன். எய்ம்ஸ்ன்னு ஒன்று இங்கே வர்றப்போ என்டையராக உண்மையிலே இதோட அந்த இடத்தோட இதுவே மாறி போயிருக்கும், தன்மையே மாறி போயிருக்கும், மக்களோட மனநிலைமையே வேற மாதிரி இருக்கும். இனிமேல் நம்ம எங்கேயும் ஓட வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், நமக்கு இங்கே ஒன்று ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆக்சுவலி அதுதான் இன்டர்நேஷ்னல் ஃபெசிலிட்டி தான் அது. வந்ததுக்கப்புறம் மதுரையோட டோனே மாறி போயிடும் சார். ஆல்ரெடி மதுரையில் ஏகப்பட்ட ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, பட் அல்டிமேட்டாக எங்கேயுமே இல்லாத ஃபெசிலிட்டி, ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்க போகிற ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரையில் வருது அப்படின்றப்போ அங்கே சுற்றி இருக்கிறவங்க மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கு. இவ்வளவு பேரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்களே அப்படின்றது அந்த ஒரு விஷயந்தான். ஆனால் இனிமேல் ஏமாற மாட்டோம். அதாவது அவர் அந்த நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து வாக்கு கொடுத்துருக்காரு ஐயா ஜேபி நட்டா. இனிமேல் அதுலேயும் ஒரு உண்மையும் இருக்குது. இத்தனை நாளாக நாங்கள் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம், அதாவது இவங்க ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, பட் இனிமேல் நான் இருக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், கூடிய சீக்கிரம் அதெல்லாம் முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு ஐயா. சொல்கிறத நம்புவோம். கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுக்கு AIIMS ஆத்தா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. இந்த வார்த்தையை கேட்கறதுக்கே நமக்கு அவ்வளோ ஃபீல் இருக்குன்னா கொண்டாந்து வச்சுட்டானா யாருக்கு பெருமை, யாருக்கு இதனால ஏன் செய்ய மாட்டேன்? பழி வாங்குறது வேற, மக்களுக்கு பயனுள்ளது பண்ணுறது வேற. இதுக்கும் அதுக்கும் நியாயமாக பார்த்தா இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் வேல்யூ கூடும். ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லி அவங்க சொல்லியிருக்கா, இது முழுக்க முழுக்க அங்கேருந்து ஒன்றியத்துலேருந்து கொடுக்குறது தான் அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்காக நாங்கள் கூட மாட வந்து எல்லா வேலையும் பார்ப்போம். ஸோ ஆனால் அதை கூட பண்ண மனசு இல்லைன்னா இத்தனை நாள் இருக்கிறவங்களுக்கு இப்போ பண்ணுறாங்கன்னா வேறு வழி கிடையாது. ஆக்சுவலி வேறு வழி கிடையாது. பச்சையாக தெரிஞ்சு போயிரு ஏமாது. ஏன்னா ஒதுக்கின பணத்தை இது வரைக்கும் ஒதுக்கவே இல்லையே. இந்த லட்சணத்தில் இடையில அவங்களுக்கு வந்து ஒரு மேலாளர், அதுக்கு தான் ஐயா ஸ்டாலின் கண்ணன் சொல்லியிருந்தார். ஏங்க அவருக்கு தேவையில்லாமல் மாதம் மாதம் ஒரு 10 லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்கறதுக்காக நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அதுவும் இந்த நிதியிலேருந்து தாங்க போகும். ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது வெறும் பிளாட்டுக்கு எதுக்குங்க இன்ஜினியரு? ஃப்ளாட்டு கட்ட போகும்போது தானே இன்ஜினியர் வேணும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்திருக்கு. பட் இனிமேல் இந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து மக்களுக்கு ஒரு விடுதலை பண்ணீங்கன்னா மக்கள் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக மனசார வாழ்த்துவாங்க. இப்படி ஒரு விஷயம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் கொண்டு வர்றப்போ தயவு செய்து உங்கள் அரசியலை இதுக்குள்ளே எல்லாம் நுழைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் நேரடியாக எங்களை பாதிக்கிறது. இதில் நீங்கள் டிலே பண்ணுறதுனால உண்மையிலே எவ்வளோ உசுறு போச்சு, எவ்வளோ பேருக்கு வாழ்க்கை போச்சு, எவ்வளோ குடும்பம் நடுத்தருவில் நின்றுச்சு, கண்ணுக்கு தெரியாது. ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த போவாங்க இல்லைங்களா ஃப்ளோ, அது போனதுக்கப்புறம் தான் உண்மையிலே தப்பு பண்ணிட்டோமோன்னு அப்போ ஃபீல் பண்ணுவாங்க. பட் அப்போயும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் இனிமேலும் டிலே பண்ணாமல் கூடிய சீக்கிரம், எவ்வளோ கூடிய சீக்கிரம் உங்களால் இதை செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சுருங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.